அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி கொடுத்த அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் விருந்தில் கலந்து கொள்ளாத செங்கோட்டையன். செங்கோட்டையன் சமீப காலமாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தினுடைய நன்றி விழா விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பயன்படுத்தப்பட்டிருந்த போஸ்டர்களில் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்றவர்களது படம் இடம்பெறவில்லை. அவர்களால் தான் நாம் வளர்ந்தோம், அவர்களால் வளர்ந்த நாம் அவர்களை புறக்கணிப்பது சரியென்று என எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை கூறிய செங்கோட்டையன் அவர்கள் அது முதல் பொதுச் செயலாளர் என்று மட்டுமே கூறிக்கொண்டு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பெயரை கூட குறிப்பிடாமல் தொடர்ந்து புறக்கணித்து வந்தார். மேலும் அதிமுக நிகழ்வுகள் என அனைத்தையும் புறக்கணித்து வந்தார். இது மட்டும் இல்லாமல் டெல்லிக்கே சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதோடு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களான வானதி சீனிவாசன், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜனோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். மீண்டும் தமிழகம் வந்த நிர்மலா சீதாராமனோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். இப்படி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய போது செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உடைகிறது, புதிய அணி உருவாகிறது என தொடர்ந்து கூறப்பட்டு வந்தது. ஆனால் செங்கோட்டையனோ எதற்கும் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார். இது அனைத்தும் அதிமுகவினுடைய நன்மைக்காக மட்டுமே என்று மட்டும் பதிலளித்திருந்தார். ஆனால் செங்கோட்டையன் தனி அணியாக செயல்பட மாட்டார், ஒருங்கிணைந்த அதிமுகவில் தான் இருப்பார் என பலர் கூறி வந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும், அதாவது அறுபத்தி இரண்டு பேருக்கு மட்டும், அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தி ஆறு பேர், அதில் மூன்று பேர் ops ஓடு உள்ளார்கள். ops அணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் போக மீதம் அறுபத்தி இரண்டு பேருக்கு எடப்பாடி பழனிச்சாமி விருந்தளித்திருந்தார். இந்த விருந்து நிகழ்விற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இதில் சைவம், அசைவம் என அனைத்து வகையான உணவுகளும் பரிமாறப்பட்டது. ஆனால் வழக்கம்போல் செங்கோட்டையன் இந்த நிகழ்வை புறக்கணித்தார். செங்கோட்டையன் மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனோடு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. பண்ணாரி சட்டமன்ற உறுப்பினர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர், திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் என நால்வரும் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் மூவரும் வெவ்வேறு காரணங்களுக்காக கலந்து கொள்ளவில்லை என கூறப்பட்டாலும் கூட செங்கோட்டையன் வேண்டுமென்றே புறக்கணித்தார் என்றுதான் அதிமுக வட்டாரங்கள் குறிப்பிடுகிறது. எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து செங்கோட்டையன் விலகியே இருந்து வருகிறார். அதற்கு காரணம் செங்கோட்டையன் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ops, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்கவே மாட்டேன், எனது தலைமையில் மட்டுமே அதிமுக செயல்பட வேண்டும் என்ற விடாப்பிடியான இறுக்கத்தில் இருந்து வருகிறார். இதனால்தான் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் சிலர் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து விலகியே இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று வேலுமணி, தங்கமணி போன்றவர்களும் இவ்வாறு தான் இருந்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் விருந்து நிகழ்வு முடிந்து அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது எவ்வளவு என்ன என்பது பற்றிய தெளிவான விவரங்கள் அளிக்கப்படவில்லை. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியால் வழங்கப்பட்ட அதிமுகவின் விருந்தை மட்டும் செங்கோட்டையன் புறக்கணித்திருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. நன்றி.